Farm house வந்தோம் பார்த்தீங்களா, சென்னைக்கு ஏதாவது வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு மீன் மார்க்கெட் போனோம். மீன் மார்க்கெட் போனாலே க்ளீன் பண்றது, தட்டில் வச்சு காமிக்கிறது, இப்படிதான் உங்களுக்கு நான் காமிப்பேன். ஆனா இங்க பாருங்க, இவர் யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இவர் அப்படியே நம்ம அங்க கொண்டு போவோம் வாங்க. இவரை என்னால தூக்கவே முடியல. ஃபர்ஸ்ட் ஒரே முள்ளா இருக்கிறாரு. இதை வந்து எங்களோட எம்ஜிஆர் திட்டு மீன் மார்க்கெட் இருக்கு பாத்தீங்களா, அங்க வந்துட்டு இதை கொடுவா அப்படின்னு சொன்னாங்க. இதை நல்லா காமிங்க. இது ஒன்றரை கிலோ நின்னுது. இதை எடுத்து பார்ப்போமா? கொடுவான்னு சொன்னதும் ஆர்வ கொலர்ல டப்பு டுப்புன்னு கையை விட்டு ரெண்டு இடத்துல குத்தி முள்ளு, ரத்தம் இதே கலருக்கு கையில ரத்தம் வந்துடுச்சு. அப்புறம் என்ன பண்றது, ஐஸ கீசை வாங்கி வச்சுக்கிட்டு கொடுவாவை வாங்கிட்டு வந்தாச்சு. கொடுவாவே பல கலர்ல உண்டு. அது நரி கொடுவா, அந்த கொடுவா, இந்த கொடுவா நிறைய சொல்லுவாங்க. இது கிளீன் பண்றது தான் ரொம்ப கஷ்டம். சாதா வவால் வந்துடுற மாதிரி பண்ணிட முடியாது. இது ஃபுல்லா செதில் கொழ கொழன்னு இருக்குங்க. அவங்க வியாபாரி ஒரு பாக்ஸ் ஃபுல்லா ஒரு மீனே ரெண்டரை கிலோ இருக்க அளவுக்குலாம் வாங்கி வச்சிருக்காங்க. ஆனா என் பட்ஜெட் எழுநூறுவா தான். அதனால நான் இதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். இதை சமைச்சு சாப்பிட்டா சிக்கன் குழம்பை விட அருமையா இருக்கும். ஆஹ் இவங்க பாருங்களேன், எப்பயாவது எப்படியாவது ஆஹ் ஏதாவது ஒண்ணு போயிட்டு தான் இருக்காங்க. வவ்வாலு, கொடுவா, இந்த மாதிரி கலவையா இந்த எம்ஜிஆர் திட்டு மீன் மார்க்கெட்ல வந்து கிடைக்கும். அதே மாதிரி தான் முரசலோடையிலையும். ஆஹ் இந்த மீன் ஒர்த்தான்னு சொல்லுங்க. இதை உங்க ஊர்ல என்ன பேர் விட்டு கூப்பிடுவீங்கன்னு சொல்லுங்க. இந்த தலைவரை ஒண்ணு சிக்கன் கடையில கொடுத்து கிளீன் பண்ணலாம். ஆனா திருப்பி கிள்ளை வரைக்கும் போகணும். ஊருக்கு எடுத்துட்டு போனோம்னா நல்லா ஐஸ் போட்டு பாக்ஸ்ல படுக்க வச்சு தூங்குடா கண்ணா தூங்குன்னு எடுத்துட்டு போனோம். இப்போதைக்கு எந்த முடிவும் நான் எடுக்கல. அதனால வாங்க அப்படியே கொண்டு போய் இந்த ஃப்ரிட்ஜ்லேயே வைப்போம். இந்த ஃப்ரிட்ஜே எனக்கு பத்தல. நான் டபுள் டோர் வாங்கலான்னு ஒரு ஐடியால இருந்தேன். இங்க பாருங்க, உள்ளே போக மாட்டேங்குது. ஃப்ரிட்ஜெல்லாம் தொட்டுட்டு இது பண்ணிட்டு இருக்கு. அதனால இவர் அப்படியே இங்க உட்கார வச்சிருவோம். பேக் வாட்டர், அதாவது கடலும் ஆறும் சேர்ற இடம். இதை பத்தி ஒரு நண்டு போய் லைவ்லியா வாங்கி ஃபேஸ்புக்ல ரீல்ஸ் போட்டேன். லட்சக்கணக்கான பேர் பாக்குறாங்கங்க. அதை நான் ஏமாந்துட்டேன், என்ன அசிங்கமாலாம் திட்டினாங்க. அதை விடுங்க. அதே பேக் வாட்டருக்கு பிரசித்தி பெற்ற ஒண்ணு என்ன தெரியுமா? Tiger prawns. Pazhaverkadu back வாட்டர்ல அப்படியே மலிவா அப்படியே அள்ளலாம். இதுல இதுல மொத்தம் எத்தனை இருக்குன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பன்னெண்டு பன்னெண்டு பதிமூணு பதினாறு, என்னவே முடியல, பதினஞ்சுக்கு மேல இருக்கு. இதை ஒரு வியாபாரி ஆத்துல லைவ்லியா காலையிலேயே பிடிச்சி எடுத்துட்டு வந்து எனக்கு முந்நூறு ரூபான்னு கொடுத்தாங்க. க்ளோஸ்அப்ல காமிங்க. முந்நூறு ரூபாய்க்கு இதை வாங்கலாமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. This versus that. இதை காமிங்க. இது எவ்வளோ இருக்கும்? இதுல ஆத்தியரா இருக்கு, எல்லாம் கலந்துருக்கு. ஒன்றரை கிலோ. இந்த ஒன்றரை கிலோ ஃப்ரெஷ் ப்ரான்ஸ் இதை ஒரு வியாபாரி மார்க்கெட்ல வித்தாங்க. இது ஐநூறுரூவா. இது வாங்கலாமா? அது முந்நூறுரூவாய்க்கு வாங்கலாமா? இது ஐநூறுரூவாய்க்கு வாங்கலாமான்னு நீங்க தான் சொல்லணும். எது எப்படியோ ஊருக்கு வந்தா ஃப்ரெஷ்ஷான சீ ஃபுட்டு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நிம்மதியா வாங்கி சாப்பிட்டுட்டு உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கலாம். என்ன சொல்றீங்க? இதை காட்டுங்க. இதுல இந்த வெள்ளை இறாவும் இருக்கு பாருங்களேன், செம்மையா இருக்கு பாருங்க அந்த டைகர் ப்ரான்ஸ். ஆஹ் கடல் எறாக்கு ஒரு சுவை உண்டு, அதே மாதிரி இந்த ஆத்து எறாவுக்கும் ஒரு சுவை இருக்கு. அதுலயும் டைகர் ப்ரான்ஸ்ல நல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு சூப்பரா இதை நம்ம வறுத்து சாப்பிடலாம். காமிங்க, செம்மையா வறுத்து சாப்பிடலாம். ஒரு ஆளுக்கு ஒண்ணு, அதுக்கு மேல கிடையாது. வர வர தங்க பவுன் ஏறிட்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி கதை இது. இந்த மாதிரி பெருசு பெருசா வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரே மாதிரி சமைச்சு சாப்பிடக்கூடாது. எறா தொக்கு, எறா ஃப்ரை, எறா தொக்கு, எறா குழம்புன்னு கிறிஸ்பி ப்ரான்ஸ், ப்ரான்ஸ் பால்ஸ், வேற வேற ரெசிபிஸ்னு செம்மையா இருக்கு. சீஸ் போட்ட ப்ரான்ஸ் இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்கு. புதுசா நம்ம ஏதாவது ட்ரை பண்ணி சாப்பிட்டாதான் இந்த சீ ஃபுட் மேல நம்மளுக்கு ஒரு ஆசையே வந்து வரும். ஆஹ் செம்மையா இருக்குல்ல. இந்த தடவை ரொம்ப லக்கு. ஆஹ் ஒரு ஸ்மெல்லே வரக்கூடாது. சீ ஃபுட்டுன்னா ஸ்மெல்லே வரக்கூடாது. அதை எப்படி வேணுமோ நம்ம பொண்ணு போல ஹேண்டில் பண்ணலாம் இல்ல? செம்மையா இருக்கு பாருங்க. ஆனா இந்த குட்டி எறா இருக்குல்ல, இதை காட்டுங்க. இதை உரிச்சா என்ன தெரியுமா பண்ணணும்? எதுவுமே பண்ண முடியாது. தொக்கு எறா, மாடியில சொரக்கா வருது, சொரக்கா, பீர்க்கங்காய், கத்திரிக்காய். அதுக்காகவே இந்த குட்டி எறாவை நான் வந்து வாங்கினேன். என்ன பண்றது, வாயை கட்ட முடியலையே. இதெல்லாம் இதுல போட்டு வறுத்து சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கூட்டு பண்ணி சாப்பிட்டா செம்மையா இருக்கும். ஸோ மாடி தோட்ட சொரக்கா பீர்க்கங்காய் இந்த குட்டி எறா. ஒவ்வொரு ரெசிபி செய்ய ஒவ்வொரு விஷயம் நல்லா இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அதை நம்ம வாங்கினாதான் அந்த ரெசிபி வந்து சுவைக்கும். இன்னைக்கு அந்த வகையில வெங்காயம், தக்காளி, நிறைய பூண்டு இதை மட்டுமே போட்டு மிளகாத்தூள், சில்லித்தூள், கரம் மசாலா போட்ட ஒரு எறா குழம்பு. அதுக்கு எறாவை கொட்டுறோம் பாருங்க, எடுங்க. இந்த எறா இருக்கு பார்த்தீங்களா, எப்படி இருக்கு பாருங்க. இது அப்படியே கடல் எறா, எறா குவியல். இது இது எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்க கமெண்ட்ல. இந்த எறா இவ்வளவும் எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்க. ஏன் அப்படின்னா இது ஒரு ரெண்டு கிலோ வெயிட் இருக்கும், அதையும் நான் சொல்லிடுறேன். இது முழுக்க முழுக்க கடல் எறா. இதை உரிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். எல்லாத்தையும் சமைக்க போறேன்னா கண்டிப்பா கிடையாது. ஒரு குழம்புக்கு மட்டும் கொஞ்சம் ஒரு அரை கிலோ கிட்ட எடுத்து வச்சுட்டு நைட்டுக்கும் சேர்த்து மீதி எல்லாத்தையும் கவர்ல போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சென்னை எடுத்துட்டு போக போறேன். இன்னைக்கு மார்க்கெட் வந்து ஜெகஜோதியா இருந்தது எங்க எம்ஜிஆர் திட்டு முரசலோட மீன் மார்க்கெட்டு. நீங்க இங்க இந்த பக்கம் வந்தா அவசியம் அங்க போய் நல்லா சூப்பரா பர்ச்சேஸ் பண்ணி ஃப்ரெஷ்ஷான கடல் உணவை சாப்பிடுங்க. அதுல இந்த எறா இருக்கு பாத்தீங்களா, இதுல இருக்க குடல் எடுங்க குடல் எடுங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க. தலையை உரிக்கும் போது ஃப்ரெஷ்ஷா இருக்கும்போது குடல் அப்படியே பிடுங்கிட்டு வந்துருது. பின்னாடி இருக்கிறத தனியா எடுக்க தேவையில்ல. ஃப்ரெஷ்ஷா வாங்கினா குடல் தலையோட வந்துடும். எப்படி சூப்பரா? இது எவ்வளவு இருக்கும் நீங்களே சொல்லுங்க கமெண்ட்ல.
Back water, அதாவது கடலும் ஆறும் சேர்ற இடம். இதை பத்தி ஒரு நண்டு போய் லைவ்லியா வாங்கி ஃபேஸ்புக்ல ரீல்ஸ் போட்டேன். லட்சக்கணக்கான பேர் பாக்குறாங்கங்க அதை. நான் ஏமாந்துட்டேன், என்ன அசிங்கமெல்லாம் திட்டினாங்க. அதை விடுங்க. அதே பேக் வாட்டருக்கு பிரசித்தி பெற்ற ஒண்ணு என்ன தெரியுமா? Tiger prawns. Pazhaverkadu back வாட்டர்ல அப்படியே மலிவா அப்படியே அள்ளலாம். இதுல இதுல மொத்தம் எத்தனை இருக்குன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பன்னெண்டு பன்னெண்டு பதிமூணு பதினாறு, எண்ணவே முடியல, பதினஞ்சுக்கு மேல இருக்கு. இதை ஒரு வியாபாரி ஆத்துல லைவ்லியா காலையிலே பிடிச்சி எடுத்துட்டு வந்து எனக்கு முந்நூறு ரூபான்னு கொடுத்தாங்க. க்ளோஸ்அப்ல காமிங்க. முந்நூறு ரூபாய்க்கு இதை வாங்கலாமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. This versus that. இதை காமிங்க. இது எவ்வளோ இருக்கும்? இதுல ஆத்தியரா இருக்கு, எல்லாம் கலந்துருக்கு. ஒன்றரை கிலோ. இந்த ஒன்றரை கிலோ ஃப்ரெஷ் ப்ரான்ஸ் இதை ஒரு வியாபாரி மார்க்கெட்ல வித்தாங்க. இது ஐநூறு ரூபா. இது வாங்கலாமா? அது முந்நூறு ரூபாய்க்கு வாங்கலாமா? இது ஐநூறு ரூபாய்க்கு வாங்கலாமான்னு நீங்க தான் சொல்லணும். எது எப்படியோ ஊருக்கு வந்தா ஃப்ரெஷ்ஷான சீ ஃபுட்டு கிடைச்சிட்டே இருக்கும். நிம்மதியா வாங்கி சாப்பிட்டுட்டு உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கலாம். என்ன சொல்றீங்க? இதை காட்டுங்க. இதுல இந்த வெள்ளை இறாவும் இருக்கு பாருங்களேன், செம்மையா இருக்கு பாருங்க அந்த டைகர் ப்ரான்ஸ். ஆஹ் கடல் எறாக்கு ஒரு சுவை உண்டு, அதே மாதிரி இந்த ஆத்து எறாவுக்கும் ஒரு சுவை இருக்கு. அதுலயும் டைகர் ப்ரான்ஸ்ல நல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு சூப்பரா இதை நம்ம வறுத்து சாப்பிடலாம். காமிங்க, செம்மையா வறுத்து சாப்பிடலாம். ஒரு ஆளுக்கு ஒண்ணு, அதுக்கு மேல கிடையாது. இந்த மாதிரி பெருசு பெருசா வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரே மாதிரி சமைச்சு சாப்பிடக்கூடாது. எறா தொக்கு, எறா ஃப்ரை, எறா தொக்கு, எறா குழம்புன்னு. கிறிஸ்பி ப்ரான்ஸ், ப்ரான்ஸ் பால்ஸ், வேற வேற ரெசிபிஸ்னு செம்மையா இருக்கு. சீஸ் போட்ட ப்ரான்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்கு. புதுசா நம்ம ஏதாவது ட்ரை பண்ணி சாப்பிட்டாதான் இந்த சீ ஃபுட் மேல நம்மளுக்கு ஒரு ஆசையே வந்து வரும். ஆஹ் செம்மையா இருக்குல்ல. இந்த தடவை ரொம்ப லக்கு. ஆஹ் ஒரு ஸ்மெல்லே வரக்கூடாது. சீ ஃபுட்டுன்னா ஸ்மெல்லே வரக்கூடாது. அதை எப்படி வேணுமோ நம்ம பொண்ணு போல ஹேண்டில் பண்ணலாம் இல்ல? செம்மையா இருக்கு பாருங்க. ஆனா இந்த குட்டியரா இருக்குல்ல, இதை காட்டுங்க. மாடியில சொரக்கா வருது, சொரக்கா, பீர்க்கங்காய், கத்திரிக்காய். அதுக்காகவே இந்த குட்டியராவை நான் வந்து வாங்கினேன். என்ன பண்றது, வாயை கட்ட முடியலையே. இதெல்லாம் இதுல போட்டு வறுத்து சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கூட்டு பண்ணி சாப்பிட்டா செம்மையா இருக்கும். ஸோ மாடி தோட்ட சொரக்கா பீர்க்கங்காய் இந்த குட்டியரா. என் கையில் பாருங்க, அழகான பெரிய பெரிய எறா, எக்ஸ்போர்ட் குவாலிட்டி எறா. இது வந்து இவ்வளோ சைஸ்க்கு இருக்கு, கிட்ட காட்டுங்க. ஆனா இதோட விலை வந்து ஒரு கிலோ ஆயிரத்தி நூறுரூவா அப்படின்னு தான் கொடுத்தாங்க. ஏற்கனவே நான் நிறையா எறா வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இருந்தாலும் இதோட மோகம் வந்து எனக்கு தீரல. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இதுக்கு முதுகுக்கு பின்னாடி நிறையா முட்டை இருக்காம். அதை வந்து எடுக்கக்கூடாது, அப்படியே சமைச்சு சாப்பிடுங்கன்றாங்க. அப்படியே ஃபுல் ப்ரான்ஸ் கிரில் பண்ணால் எப்படி இருக்கும், அப்படியே தோலோட நல்லா மசாலா மரைனேட் பண்ணி கோரியண்டர் ஸ்பைசிஸ் எல்லாம் போட்டு செம்மையாக வந்து கட் பண்ணி நைஃப்பில் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது ரெண்டும் ஐநூறுரூவா. வாங்கலாமான்னு சொல்லுங்க கமெண்ட்ல.
முடசலோட மீன் மார்க்கெட்டில் மீன் வாங்க வந்தோம் பார்த்தீங்களா? இங்கே பெரிய மீனே எதுவும் இல்லை. இவங்க வந்துட்டு கனவா கொடுத்துருக்குறாங்க. இது ரேட் பாருங்களேன். அவங்க சமைக்கிறதுக்கு எடுத்து வச்சாங்களாம். மூணு ஆறு ஒன்பது பத்து இருக்கா? எவ்வளோ? முப்பது ரூபா கொடுத்துறவா?
ஆ, முப்பது ரூபா.
இன்னொரு முப்பது ரூபாய்க்கு கிடைச்சா நல்லாயிருக்கும்.
அது நாங்கள் விட்டுட்டோமே.
ஆ அதுவா? எது காட்டுங்க. இந்த கனவா பாருங்க. இந்த கனவா முப்பது ரூபா. முப்பது ரூபா பத்து ரூபாய்க்குலாம் மீன் வியாபாரம் எங்கேயாவது நடக்குமா? நான் சைலண்ட்டாக பேசுகிறேன். எவ்வளோ லக்கு இல்லைண்ணா. அதான் மாதம் மாதம் ரெண்டு தடவை வந்துடுவேன் ஜாலியாக. என்ன ஐயோ அது எனக்கு வேணாம். அது பாருங்க, அது ரொம்ப குட்டியாக இருக்குது. இது ஓரளவுக்கு பரவாயில்ல, ஒரு தடவை கூட்டு வைக்கலாம். போட் வந்திருக்கா?
போய் பாரு.
இல்லை, அங்கே ஒன்றும் இல்லை.
ஐயா, போய்
அங்கே குட்டி குட்டி மீன் இப்போ நீங்கள் ஒன்று எடுத்தீங்களே, அதான் இருக்கு. முப்பது ரூபா சேஞ்சே இருக்காது போல இருக்கே.
ஐம்பது ரூபா இருந்தா.
ஆ இந்தாங்க, நான் தரேன்.
ஐம்பது ரூபா. சரி, சில்லறை தான். சரி, இருபது ரூபாயா தானே, பத்து ரூபாயா?
இந்தாங்க. சரியா?
ம்.
அவங்க சாப்பிட்லான்னு வச்சுருந்துப்பாங்க, நம்ம போய் வாங்கிட்டோம்.
இருபது ரூபா பணத்தை தான் ஒன்று பத்து ரூபா.
ஆ எப்படி சூப்பராக முப்பது ரூபா கனவா? வாங்க போகலாம். வாங்க கட் பண்ணுங்க. அப்படியே உலகம் முழுக்க எங்கே கடற்கரையில் போனாலும் இந்த மாதிரி முப்பது ரூபாய்க்கு வந்து கனவா கிடைக்குமா என்னன்னு தெரில. நீங்கள் தான் கமெண்ட்ல சொல்லணும். நம்மளே கடலுக்கு போய் மீன் பிடிக்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், கனவா பிடிக்க. அப்போ வேணா ஃப்ரீயாக எடுத்துகிட்டு வந்து சாப்பிடலாம். அதாவது நம்மளே வலை போட்டு நம்மளே கனவா பிடிக்கணும். அப்படி இல்லைன்னா பத்து கனவா பாருங்க. இதெல்லாம் கூறு கட்டி வச்சா இரநூறுவான்னு விற்பாங்க சென்னையில். ஐய் எனக்கு இந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருக்குது, சூப்பரான ஊர். வாங்க போகலாம்.